ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டில் உஷாராக இருக்க வேண்டிய ஐந்து ராசிகள். ஒவ்வொரு ராசிக்காரங்களும் சந்தோஷமாக நல்லா இருக்கணும் தான் ஒவ்வொரு ஆண்டையும் நம்ம நோக்கி போகிறோம். ஆனால் சில வருஷங்கள் நம்மளை ஏமாற்றிடுது. இந்த வருஷம் ஏன்டா வந்துச்சு, எப்படியா முடிஞ்சால் போதும்னு நினைக்கிற அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பல பேரோட வாழ்க்கையில் விளையாடிடுச்சு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உஷாராக இருக்கணும்னா மேச ராசிக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்க, தனுசு ராசிக்காரங்க, கும்பம் மீன ராசிக்காரங்க உஷாராக இருக்கணும். ஏன்னா இவங்களுக்கு எதிரிகளால் ஆபத்து உண்டு. ஆதலால் வெகு கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மேச ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறனால அவங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் ரொம்ப கடுமையாக இருக்கும். குருபலம் மே மாதம் வரைக்கும் இருக்குது. மே மாதம் குரு பயிற்சிக்கு பிறகு குடும்பத்தில் கலகமும் வருமான இழப்பும் யாரை நம்பி கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை வரப்போகுது. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கதும் ஆஞ்சநேயர் வழிபாடும் மேச ராசிக்காரங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். அடுத்ததாக சிம்ம ராசிக்காரங்க அஷ்டம சனினால் பாதிக்கப்பட போகிறாங்க. ஸோ அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி. அதெல்லாம் விட கூடுதலாக ராகு, கண்ட ராகு, ஏழாம் இடத்து ராகும் எட்டாம் இடத்து சனியும் அவங்கள பாடாப்படுத்த போகுது. குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்குது. யாரையாவது இழக்க வேண்டிய சூழ்நிலைகள், குடும்ப கஷ்டம், மன கஷ்டம், பண கஷ்டம், உடல் ரீதியான பல பாதிப்புகளை தரப்போகுது. அதனால் சிம்மராசிக்காரங்க ரொம்ப உஷாராக இருக்கணும். எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப கவனத்தோடு செயல்பட்டிங்கன்னா நீங்கள் அதிலேருந்து தப்பிச்சுக்கலாம். சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, விநாயகர் வழிபாடு வச்சுக்கிறது, பிள்ளையார் பட்டிக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க, திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. சனி பகவானுக்கு திருநள்ளாறு போகாதீங்க. மற்றபடி ஏதாவது வேண்டுதல் வச்சு அன்னதானம், வயதானவர்களுக்கு கம்பளி, போர்வை, ப்ளூ கலர் வஸ்திரம் தானம் பண்ணுறது கண்டிப்பாக ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு கண்டச்சனி நடக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, எச்சரிக்கையாக இருங்க. குருபலம் இருந்தாலும் போக்குவரத்தில் கவனமாக இருங்க, உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கணும். அடுத்ததாக உங்களுக்கு தனுசு ராசி, அவங்க ஓரளவுக்கு ரிலீஃப் ஆயிடுவாங்க. ஆனால் அர்த்தாஷ்டம சனியில் மாட்டுறாங்க. அதனால் கொஞ்சம் கவனத்தோடையும் எச்சரிக்கையோடையும் இருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்பவே கவனமாக இருக்கணும். இல்லாட்டி உங்கள் பணம் உங்கள் கையை விட்டு போயிடும்.
மகர ராசிக்காரங்களுக்கு ஓரளவு விலகுது. இருந்தாலும் சனியோடது கொஞ்சம் விலகுனாலும் ராகு வந்து உட்காந்துக்கிறார். குடும்பத்தில் ராகு வாக்குவாதங்களை தவிர தவிர்த்திருங்க, உஷாராக இருங்க, அது உங்களுக்கு நன்மை தரும். கும்பம் மீனம், அதில் மீனத்தில் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஏற்கனவே ஏமாந்து போயிருக்கீங்க, மேலும் மேலும் உங்களை காயப்படுத்துவாங்க. அதனால் பொறுமையாக நிதானத்தோடு பேசுங்க. எதிரிகளை எதிரிகளாக நினைக்காதீங்க. அவங்களா வாழ்க்கை மாறும் அப்படின்னு நீங்கள் நம்புங்க. உங்கள் வாழ்க்கையும் மாறும், அவங்க வாழ்க்கையும் மாறும். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் நம்ம ஒவ்வொரு பலன்களையும் நம்ம போடுறோம். அதில் எச்சரிக்கையாக இருக்கிறத ஏன் சொல்கிறோன்னா, அப்போ தான் கவனத்தோடு இருந்து பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை சந்தோஷமாக கொண்டாடுங்க. வெற்றி கிட்டட்டும்.